கர்ணன் ஒரு மா வீரன் மட்டுமல்ல அவர் ஒரு சகாப்தம் மகாபாரத கதையை தெரியாதவங்க கூட இந்த இந்திய நாட்டுல நிறைய பேர் இருக்கலாம் ஆனா கர்ணனை பத்தி தெரியாதவங்க ஒருத்தர் கூட இருக்க முடியாது ஏன்னா கர்ணன் ஆற்றலில் நெருப்பை போன்றவர் வேகத்தில் காற்றை போன்றவர் சீற்றத்தில் கடலை போன்றவர் அப்படிப்பட்ட மாவீரனான வீரனான கர்ணனை பற்றிதான் இன்று இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம் வாங்க பார்க்கலாம் கர்ணன் மகாபாரதத்துல சொல்லப்படாத ஒரு கதாநாயகன் சொல்லலாம் மகாபாரதம் நடந்து எத்தனை ஆண்டுகள் இருக்கும் தோராயமா சொல்ல போனா ஐயாயிரம் ஆண்டுகள் இருக்கும் ஆனா ஐயாயிரம் ஆண்டுகளையும் கடந்து கர்ணன் இன்றும் நம் நினைவில் இருக்கிறார் என்றால் அவர் இப்படிப்பட்ட ஒரு மனிதனா வாழ்ந்திருக்கணும் இல்லையா இன்னைக்கும் கூட நம்ம நண்பர்கள்லையோ அல்லது உறவினர்கள்லயோ யாராச்சும் உதவின்னு கேட்டு வரவங்களுக்கு தாராளமா உதவி செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் தனக்கு இல்லைனா கூட யாராச்சும் ஏதாச்சும் கேட்டா உடனே எடுத்து கொடுத்துட்றாங்க அப்படின்னா உடனே நம்ம என்ன கேட்போம் நீ என்ன கர்ணனா நீ என்ன கலியுக கர்ணனா அப்படின்னு கேக்குறோம்ல அப்போ ஐயாயிரம் ஆண்டுகளை கடந்தும் கூட இன்றும் கொடைத்தன்மை என்று சொன்னால் நம் நினைவுக்கு வருவது கர்ணன் மாத்திரமே அப்போ கர்ணன் என்ன நமக்கு சொல்லிட்டு போயிருக்கிறாருன்னு தெரியுமா உண்மையான சந்தோஷம் என்பது வாங்குவதிலில்லை கொடுப்பதில்தான் என்பதை கர்ணன் நமக்கு உணர்த்தி இருக்கிறார் அது மட்டுமல்ல அவர் ஒரு சிறந்த வீரர் ஒரு சிறந்த மகன் ஒரு சிறந்த நண்பன் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம் இன்று அவருடைய வரலாறு கொஞ்சம் சுருக்கமாக நம்ம பார்க்கலாம் ஒருமுறை இளவரசியாக இருந்த குந்தி தேவியோட விருந்தோம்பில் மகிழ்ந்து போன துருவாச முனிவர் குந்தி தேவிக்கு ஒரு வரத்தை தராரு என்ன வரம் அப்படின்னா நீ விரும்புகின்ற நேரத்தில் விரும்பிய கடவுளின் அம்சத்தில் உனக்கு குழந்தையானது பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு உடனே விளையாட்டுத்தனமா குந்தி தேவி என்ன பண்றாங்க இந்த மந்திரம் வந்து வேலை செய்தான்னு முயற்சித்து பார்ப்போம் என்று கங்கையாற்று கரையில் நின்றுட்டு சூரிய பகவானை மனசுல நினைச்சு மந்திரத்தை உச்சரிக்கிறாங்க அப்போ அந்த மந்திரத்துக்கு கட்டப்பட்டு சூரிய பகவான் வந்து குந்திதேவி முன்னாடி தோன்றி அவருடைய அம்சத்திலேயே ஒரு குழந்தையை அருள்வாரு அந்த குழந்தை தான் கர்ணன் அப்ப குந்தி தேவி வந்து நம்ம வந்து தவறு செஞ்சுட்டோமோ திருமணத்துக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி குழந்தை பிறந்துச்சு அப்படின்னு சொன்னா இந்த சமூகமானது நம்மளை ஏசுமே என்ற காரணத்தினால என்ன பண்றாங்க ஒரு கூடையில அந்த குழந்தையை வச்சு தாளாட்டு பாடி அந்த தண்ணியிலே விட்டுறாங்க அப்படி அந்த தண்ணியில வந்த குழந்தையானது அஸ்தினாபுரத்துல தேரோட்டியா வேலை செய்யக்கூடிய அதிரதனுக்கு கிடைக்குது உடனே அதிரதன் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த குழந்தையை வந்து இதோட நம்ம குழந்தையாவே வளர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிரதனும் அவரது மனைவியான ராதாவும் கர்ணனை தனது குழந்தையாகவே வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க இப்படிதான் கண்ணனுடைய கதையானது ஆரம்பமாகுது மகாபாரத கதையில் டி தேரோட்டியின் மகனாக வளரக்கூடிய கர்ணன் அவரது இளமை வாழ்க்கையில ஏகப்பட்ட அவமானங்களையும் அசிங்கங்களையும் சந்திக்கிறாரு அவரு போர்கலையை கத்துக்கணுங்கிற ஆர்வம் மிகுதியால கலையை கத்துக்க போன இடத்துல தேரோட்டியின் மகன் என்று அவமானப்படுத்தப்படுறாரு புறக்கணிக்கப்படுறாரு அதையும் மீறி அவர் பரசுராமர் தான் ஒரு அந்த நன்னு போய் சொல்லி கலையை கத்துக்கிறாரு இந்த உண்மை நாளடைவில் தெரிய வந்த பிறகு பரசுராமர் கர்ணனுக்கு ஒரு சாபத்தையும் அளிக்கிறாரு நீ கத்துக்கிட்ட இந்த பிரம்மாஸ்திர வித்தையானது உனக்கு தகுந்த சமயத்து பயனளிக்காமல் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபத்தை கொடுத்துடுறாரு பிறகு கர்ணன் கண்கலங்கி தனது நிலைமையையும் சூழ்நிலையையும் எடுத்துரைத்த பிறகு பரசுராமர் ரெண்டு வரத்தை தராரு ஒண்ணு வந்து விஜயான்னு சொல்லக்கூடிய ஒரு தனுசு அழைக்கிறாரு அதே மாதிரி காலங்கள் கடந்தும் யுகங்கள் தாண்டியும் உனது புகழானது இப்பூவுலையில் நிலைநிறுத்தப்படும் என்று இந்த ரெண்டு வரங்களை வந்து கர்ணனுக்கு பரசுராமர் தருவார் விஜயாங்கிற தனுசை பெற்றதுனால் கர்ணனுக்கு விஜயாதாரி என்ற ஒரு பெயரும் உண்டு பிறகு கலந்து கொள்ள கர்ணன் சென்ற போது அந்த இடத்திலும் அவர் தேரோட்டியின் மகன் என்று அவமானப்படுத்தப்படுவார் இப்படி பல இடங்கள்ல தனது குலத்தின் பெயரை வைத்து அவமானப்படுத்தப்பட்ட கர்ணனுக்கு துரியோதனன் ஒரு வரமாகவே கிடைப்பாருன்னு சொல்லலாம் நட்புன்னு சொன்னாலே துரியோதனன் கர்ணன் நட்புதான் இப்ப வரைக்குமே நம்ம வந்து பேசிட்டு இருப்போம் கர்ணனை மகாபாரதம் முழுக்க அனைவருமே வந்து அவமானப்படுத்தியிருப்பாங்க ஆனால் துரியோதனன் மட்டும் தான் அவருக்கு அங்கதேசம்னு ஒரு நாட்டை வழங்கியதோடு மட்டுமல்லாம அவருடைய நண்பன் என்று உயர்ந்த ஒரு அந்தஸ்தையும் கொடுத்திருப்பார் அதனாலேயே கர்ணன் தன் வாழ்நாள் முழுக்க தனது நண்பனான துரியோதனனுக்கு விஸ்வாசமாகவே இருந்திருப்பார் நட்புன்னு சொன்னாலே அது துரியோதனன் கர்ணன் தான் சொல்லுவாங்க அந்த வகையில் நட்புக்கே ஒரு இலக்கணம் வகுத்தவங்க துரியோதனன் சொல்லலாம் ஏன்னா போர் தடுத்து நிறுத்துன்னு நிறைய பேர் எடுத்துரைப்பாங்க அது மட்டும் இல்லாமல் கண்ணன் வந்து கடவுளுடைய அம்சம் அவர் வந்து கடவுள்னு சொல்லியும் கூட கடவுளையும் எதிர்க்க துணிந்தார் துரியோதனன் அதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னென்னா எதுவாக இருந்தாலும் என் நண்பன் கர்ணன் பார்த்துப்பான்னு அவர் கர்ணன் மீது வைத்த அந்த அளவு கடந்த நம்பிக்கை தான் இதையே துரியோதனன் கிட்ட யாராவது வந்து இந்த போர் மட்டும் நடந்தால் கர்ணன் இருந்து விடுவான் என்று சொல்லியிருந்தா கண்டிப்பா துரியோதனன் அந்த போரை நடக்க விட்டுக்கவே மாட்டார் அதே மாதிரி கிருஷ்ணரும் ஒரு முறை கர்ணனிடம் சென்று நீ கௌரவர்களை விடுத்து பாண்டவர்களுடன் சேர்ந்து விடு அப்படி நீ சேர்ந்துட்டேன்னு சொன்னா கண்டிப்பா நீ ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தையே வந்து நீ ஆளலாம் அதே மாதிரி நீ இறப்பிலிருந்தும் தப்பிக்கலாம்னு சொல்லுவாரு ஆனா துரியோதனன் மீது இருந்த விசுவாசத்தினால எனக்கு எந்த சாம்ராஜ்யமும் வேணா நான் இறந்தாலும் கூட என் நண்பனோடு தான் இருப்பேன் என்று கிருஷ்ணரையே மறுத்திருப்பாரு கர்ணன் இதிலிருந்து இவர்கள் இருவரிடையே நம்மால் தெளிவாக அறிய முடியும் அப்புறமா கடைசியா குருஷேத்திர போரானது தொடங்கிடும் போர்ல பதினாறாவது நாள் மற்றும் பதினேழாவது கர்ண பருவம் என்று அறியப்படும் மகாபாரதத்துல அப்படின்னா குறிப்பிட்டிருப்பாங்க ஏன்னா இந்த பதினாறாவது நாள் மற்றும் பதினேழாவது தான் கர்ணன் வந்து கௌரவர்களுக்கு தலைமை தாங்கி போரிட்டு இருப்பாரு அர்ஜுனனை நேரடியா எதிர்த்து போரிட்டு இருப்பாரு இந்த போரோட முடிவுல கர்ணன் வந்து கொல்லப்பட்டிருப்பாரு கர்ணனோட மரணத்திற்கு கர்ணன் மட்டும்தான் காரணமா நாம் இந்த கதையில பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆறு பேர் காரணமாக சொல்லலாம் முதல் காரணம் வந்து பரசுராமர் ஏன்னா ஆரம்பத்துலேயே வந்து போய் சொன்ன காரணத்தினால நீ கட்டுற பிரம்மாஸ்திரம் வித்தை உனக்கு தகுந்த சமயத்தில் மறந்து போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபத்தை கொடுத்துருவாரு ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு முனைவரோட பசு கன்ற ஒரு தடவை கர்ணன் சென்ற தேர் சக்கரத்தில் மாட்டி இறந்துடும் அதனால் அந்த முனைவர் வந்து கர்ணனுக்கு இதே மாதிரி யுத்த காலத்தில் உன் தேரானது பழுதுபட்டு நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபத்தை கொடுத்துருவாரு மூணாவது பாத்தீங்க அப்படின்னா குந்தி தேவி குந்திதேவி வந்து பாண்டவர்கள் நீ அர்ஜுனனை தவிர வேற யாரையும் கொல்ல கூடாது அதே சமயத்துல உங்கட்டு இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நாகாஸ்திரத்தை ஒரு முறைக்கு மேல நீ அர்ஜுனன் மீது சொல்லிட்டு ரெண்டு வாக்குறுதிகளை வாங்கிடுவாங்க அதே மாதிரி இன்னொரு காரணத்தை நம்ம சொல்லணும் அப்படின்னா இந்திரன் போருக்கு முன்னாடி கர்ணனோட கவச குண்டலத்தை அந்தனன் போல வேடம் அணிந்து போயிட்டு இந்திரன் வந்து தானமா வாங்கிட்டு வந்துடுவாரு கடைசியா சல்லியன் சல்லியன் யாரு அப்படின்னா கர்ணனுடைய தேரோட்டி கர்ணன் வந்து ஒரு தடவை நாகாஸ்திர அஸ்திரத்தை எரிஞ்சு அது அர்ஜுனனுடைய தலைப்பாகையை மட்டும் தான் வீழ்த்திட்டு போகும் ரெண்டாவது முறை நீங்க வந்து நாகாஸ்திரத்தை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சல்லியன் சொல்லுவாரு ஆனா தாய்க்கு கொடுத்த சத்தியத்தை மீறக்கூடாது என்பதற்காக கர்ணன் வந்து உபயோகப்படுத்திருக்க மாட்டாரு இதனால பள்ளத்துல மாட்டின் அந்த தேரை தள்ளாம சல்லியன் தேரை விட்டு இறங்கி ஓடிடுவாரு இவரும் ஒரு காரணம்னு சொல்லலாம் ஆனா இது எல்லாத்துக்குமே மூலாதாரமா ஒரு காரணம் யார் அப்படின்னா கிருஷ்ண பகவான சொல்லலாம் ஏன்னா கிருஷ்ண பகவான் கடைசியா உயிர் பிரியாம இருந்த கர்ணன் கிட்ட போயிட்டு இதுவரைக்கும் வரைக்கும் நீ வாழ்க்கையில எல்லா தான தர்மங்களுடைய பலனை வந்து எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு யாசகமாக வாங்கிடுவார் அதன் பிறகு தான் கர்ணனுடைய உயிரானது அவரது உடலை விட்டு நீங்கும் பாருங்களேன் ஒரு மனுஷனை எத்தனை பேர் சாபம் விட்டு சதி பண்ணி தோற்கடிச்சிருக்கிறாங்க இந்த போர் வந்து நேர்மையாக நடந்துருந்ததுன்னு சொன்னால் கண்டிப்பாக கர்ணன் தானே ஜெயித்துருப்பாரு அப்போது மகாபாரதத்தோட கதாநாயகனே கர்ணன் தானே நம்ம சினிமாக்கள்ல சொல்ற வசனம் மாதிரி ஒருத்தன் பத்து பேரை எதிர்த்தா அவன் வீரன் பத்து பேர் சேர்ந்து ஒருத்தனை எதிர்த்தா அவன் தலைவன் இல்லையா அப்போ இந்த மகாபாரத காப்பியத்தோட தலைவனே என்ன பொறுத்த வரைக்கும் கர்ணன் தான் நான் சொல்லுவேன் கர்ணன் ஒரு சக்தி வாய்ந்த வீரன் கொடை வள்ளல் சிறந்த வில்லாளன் அதையும் தாண்டி அவர் ஒரு பெருந்தன்மை உள்ள மனிதர்னு சொல்லலாம் ஏன்னா குருஷேத்திர போரில் அர்ஜுனனை எதிர்த்து அவர் போரிட்டு இருந்த சமயத்துல கர்ணன் எய்த அனைத்து அம்புமே வந்து அர்ஜுனனோட நானை பல முறை கிழித்து விட்டது அதாவது அறுத்து விட்டு சென்றதாம் ஆனால் அர்ஜுனன் கண்ணிமைக்கும் நேரத்தில் அந்த நானை கட்டிவிட்டாராம் இதை பார்த்து வியந்த கர்ணன் போர்க்களத்திலேயே வந்து அர்ஜுனனை பாராட்டியிருப்பார் போர்க்களத்தில் நிற்கும் போது அர்ஜுனன் வந்து அவருடைய சகோதரன் என்பதை காட்டிலும் அவர் வந்து எதிர்த்து போரிடக்கூடிய ஒரு எதிரி தான் முதல்ல அதனால தன்னுடைய எதிரியை கூட பாராட்டக்கூடிய பெருந்தன்மை கொண்டவர் கர்ணன் என்பதை இந்த சம்பவத்திலிருந்து நம்ம அறியலாம் அதே மாதிரி கர்ணனுடைய வீரமானது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால போர்க்களத்திலேயே பாராட்டப்பட்டிருக்கும் கர்ணன் வந்து அம்பு எய்து கிருஷ்ணன் மற்றும் அர்ஜுனன் இருக்கக்கூடிய தேரை ரெண்டு அங்குலம்தான் பின்தள்ளி இருப்பாரு ஆனா அர்ஜுனன் அதற்கு பதில் இருபது அடி வந்து கர்ணனுடைய தேரை பின் தள்ளி இருப்பாரு ஆனால் கிருஷ்ணன் வந்து கர்ணனை தான் பாராட்டி இருப்பாரு இதை அர்ஜுனன் கேட்கும் போது கிருஷ்ணன் வந்து ஒரு அழகான விளக்கத்தை கொடுத்திருப்பாரு நான் வந்து இந்த பிரபஞ்சத்தோட மொத்த எடை நானும் அனுமனும் தேரில் இருக்கிறோம் அப்படி அசைக்கவே முடியாத இந்த தேரையே கர்ணன் இரண்டு அங்குலம் பின் தள்ளி இருக்கிறான் ஆனால் கர்ணனும் சல்லியனும் மட்டுமே இருக்கக்கூடிய தேரை நீ இருபது அடிதான் பின் தள்ளி இருக்கிற ஒருவேளை என்னுடைய சக்தியும் அனுமனுடைய சக்தியும் இந்த தேர்ல இல்ல அப்படின்னா உனது தேரானது இந்த பூலோகத்தை விட்டே பறந்து சென்று விழுந்திருக்கும் ஆகவே என்னை பொறுத்தவரை கர்ணன் தான் சிறந்த வீரன் என கடைசியாக மகாபாரத கதை முழுக்க கிடைக்காத ஒரு அங்கீகாரம் கடைசியாக கர்ணனுக்கு கிடைத்திருக்கும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே சொல்லி கர்ணன் வந்து ஒரு மிகச்சிறந்த வீரன் என்று கர்ணனுக்கு கர்ணன் என்ற பெயரை தவிர்த்து வசுசேனன் அங்கதேசத்த அரசன் ராதய்யன் வைகாந்தனன் விஜயதாரி மற்றும் விருஷன் அதிரத நந்தனன் போன்ற பல பெயர்கள் உள்ளன விருஷன் என்றால் பேச்சில் உண்மை மற்றும் கொடுத்த வாக்கை காப்பாற்றுபவன் அர்த்தம் மகாபாரத கதையிலேயே வந்து ஒரு நம்பிக்கைக்கு ஒரு கதாபாத்திரம் அப்படின்னா அது கர்ணன் மட்டும்தான் எப்போ எந்த பிரச்சனை எந்த பொருள் வேணும்னாலும் கர்ணன் கிட்ட போய் நின்னா அவர் கண்டிப்பா கொடுப்பாருன்ற அளவுக்கு ஒரு நம்பிக்கை வைக்கக்கூடிய கதாபாத்திரமா இருந்தது யாரு அப்படின்னா கர்ணன் நம்ம எல்லாருமே கர்ணனுடைய வாழ்க்கையில இருந்து ஒரு விஷயம் கத்துக்கணும் அப்படின்னா எந்தவித பிரதிபலனையும் பார்க்காம மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் ஒருவேளை நாம செஞ்ச உதவியை பெற்று அந்த நபர் வந்து நமக்கு துரோகமே செஞ்சாலும் நம்மளுடைய நல்ல எண்ணமானது கடவுளால கவனிக்கப்படும்னு நம்பிக்கையோட இருங்க உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த வீடியோ உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க நன்றி